மேட்டூர் அணைக்கு 1.14 லட்சம் கன அடிக்கு அதிகமாக தண்ணீர் வருவதால் அணையை இன்று மாலை 3 மணிக்கு திறக்க முதலமைச்சர் mkstalin உத்தரவிட்டார். அதன்படி காவிரி டெல்டா பாசனத்திற்காக மேட்டூர் அணையிலிருந்து முதற்கட்டமாக 12,000 கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் கரையோர பகுதி மக்கள் கவனமாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. முதலமைச்சர் mkstalin ஆட்சி பொறுப்பேற்று 7/5/2021 முதல் 31/1/2024 வரை 3 ஆண்டுகளில் 1355 கோவில்களில் திருப்பணிகள் நிறைவுற்று கும்பாபிஷேக விழாக்கள் நடைபெற்றுள்ளன என தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்புடையதாக மேலும் 3 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். முகிலன், அன்பு, விஜய் ஆகிய 3 பேரை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட 3 பேரிடம் தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கேரள மாநிலத்தில் மே மாத இறுதியில் தொடங்கிய தென்மேற்கு பருவமழை தற்போது தீவிரமடைந்துள்ளது. இதனால் பல மாவட்டங்களில் தொடர்ந்து மழை பெய்தபடி இருக்கிறது. இந்நிலையில் இன்று முதல் வருகிற 30ஆம் தேதி வரை மாநிலத்தில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியின் மனதின் குரல் நிகழ்ச்சி மூலம் நாட்டு மக்களிடம் உரையாற்றினார். அதில் பேசிய மோடி, காதி கிராமோத்யோக்கின் வர்த்தகம் முதல் முறையாக ரூபாய் 1.5 லட்சம் கோடியை தாண்டியுள்ளது. காதியின் விற்பனை எவ்வளவு உயர்ந்துள்ளது என்பது உங்களுக்கு தெரியுமா? காதியின் விற்பனை 400% உயர்ந்துள்ளது என்றார். டெல்லியில் UPSC போட்டித் தேர்வில் மாணவர்கள் மரணங்களுக்கு ஆட்சி அமைப்பின் கூட்டு தோல்வியே காரணம் என்று ராகுல் காந்தி கண்டனத்துடன் தெரிவித்துள்ளார். மேலும் அவர், ஒவ்வொரு குடிமகனின் பாதுகாப்பும் அரசாங்கத்தின் பொறுப்பு என்று கூறினார். பாரிஸ் ஒலிம்பிக்கில் இன்று நடைபெற்ற பெண்களுக்கான 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவு இறுதிச் சுற்றில் இந்தியாவின் மானு பாகெர் பங்கேற்றார். 8 பேர் கலந்து கொண்டதில் இந்திய வீராங்கனை மானு பாகெர் 221.7 புள்ளிகள் பெற்று 3வது இடம் பிடித்து வெண்கலப் பதக்கம் வென்று அசத்தினார். இதன் மூலம் ஒலிம்பிக்கில் இந்தியா பதக்க வேட்டையை ஆரம்பித்துள்ளது.